எமது உள்நாட்டில் மலேரியா இல்லாத பொழுதும் தற்போது மீண்டும் ஒரு மலேரியா எமது நாட்டுக்குள் வந்துவிடுகின்ற ஒரு அபாய சூழ்நிலை காணப்படுகின்றது. எப்படி என்று சொன்னால், பல நாடுகளில் இன்னும் மலேரியா பரவலாக காணப்படுகின்றது. குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகள், தெற்காசிய இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற தெற்காசிய நாடுகள், தென்கிழக்காசிய நாடுகள், பல நாடுகளில் மலேரியா காணப்படுகின்றது. எமது நாட்டைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு தேவைகளுக்காக இந்த நாடுகளுக்கு சென்று மீண்டும் திரும்பி வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஊடாக இந்த மலேரியா கிருமிகள் எமது நாட்டை வந்தடைகின்றன. இந்த மலேரியா நோய்களை பரப்புகின்ற நுளம்புகள் எமது பிரதேசத்தில் தாராளமாக காணப்படுகின்றது. ஆகவே நோய் கிருமிகள் தொற்றுள்ளவர்கள் இங்கு வருகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த நுளம்புகள் கடித்து மற்றவர்களை அந்த நுளம்புகள் கடிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த நோய் ஏற்படக்கூடிய சான்றுகள், சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. ஆகவேதான் நாங்கள் மீண்டும் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த வகை இலங்கையிலே மலேரியா தடை இயக்கம் மிகவும் அர்ப்பணிப்போடு செயற்பட்டு வருகின்றது. மாவட்டங்கள் தோறும் மலேரியா தடை இயக்கம் அதற்குரிய ஊழியர்களை பல்வேறு வேலைத்திட்டங்களை செய்து வருகின்றது. நாங்கள் மலேரியாவை மீண்டும் வருவதை தடுக்க வேண்டும் என்றால் நாங்கள் இந்த மலேரியா தடை இயக்கத்தில் பணியாற்றுகின்றவர்கள் மட்டும் போதாது, மக்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பு பூரணமாக கிடைக்கின்ற பொழுதுதான் அவற்றை நாங்கள் கட்டுப்படுத்த கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே தான் நாங்கள் அந்த மக்களுக்கு இந்த மலேரியாவின் ஆபத்து சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வு, அது பற்றி அறிவை தெரியப்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறு பல்வேறு வேலைத்திட்டங்களை செய்து வருகின்றோம். வெளிநாடுகளுக்கு சென்று வருவரால் சென்று வருபவர்களை பற்றிய தகவல்கள் உங்கள் உறவினர்களோ தெரிந்தவர்களோ போய் வருகின்ற பொழுது அவர்கள் வந்தவுடன் அந்த மலேரியா கிருமிகளுக்குரிய பரிசோதனைகளை செய்து கொள்ள முடியும். அவர்களுக்கு மலேரியா இருக்கிறதா என்று பரீட்சித்து பார்க்க முடியும். ஏன்னு சொன்னால் பிராந்திய சுகாதார பணிமனைகளிலும் எல்லா அநேகமான வைத்தியசாலைகளிலும் எமது மலேரியா தடை இயக்க அலுவலகத்திலும் இதற்குரிய பரிசோதனைகளை இலவசமாக செய்து கொள்ள முடியும்.